பின்னும் கர்த்தர் யோபுவுக்கு உத்தரமாக சர்வவல்லவரோடே வழக்காடி அவருக்கு புத்தி படிப்பிக்கிறவன் யார் தேவன் பேரில் குற்றம் பிடிக்கிறவன் இவைகளுக்கு உத்தரவு சொல்லக்கடவன் என்றார் அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக இதோ நான் நீசன் நான் உமக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன் என் கையினால் என் வாயை பொத்திக் கொள்ளுகிறேன் நான் இரண்டொரு தரம் பேசினேன் இனி நான் பிரதியுத்தரம் கொடாமலும் பேசாமலும் இருப்பேன் என்றான் அப்பொழுது கர்த்தர் பெருங்காற்றில் இருந்து யோபுவுக்கு உத்தரவு அருளினார் இப்போதும் புருஷனைப் போல நீ அரை கட்டிக்கொள் நான் உன்னை கேட்பேன் நீ எனக்கு உத்தரவு சொல்லு நீ என் நியாயத்தை அவமாக்குவாயோ நீ உன்னை நீதிமானாக்கிக் கொள்ளும்படிக்கு என்மேல் குற்றம் சுமத்துவாயோ தேவனுடைய புயத்தைப் போல உனக்கு புயமுண்டோ அவரைப் போல் இடி சத்தமிடக் கூடுமோ இப்போதும் நீ முக்கியத்தாலும் மகத்துவத்தாலும் உன்னை அலங்கரித்து மகிமையையும் கனத்தையும் தரித்துக்கொண்டு நீ உன் கோபத்தின் நுக்கிரத்தை வீசி அகந்தை உள்ளவனையெல்லாம் தேடி பார்த்து தாழ்த்தி பெருமை உள்ளவனையெல்லாம் கவனித்து அவனை பணிய பண்ணி துன்மார்க்கரை அவர்கள் இருக்கிற ஸ்தலத்திலே விடு நீ அவர்களை ஏகமாய் புழுதியிலே புதைத்து அவர்கள் முகங்களை அந்தரங்கத்திலே கட்டி போடு அப்பொழுது உன் வலதுகை உனக்கு ரட்சிப்பு உண்டு பண்ணும் என்று சொல்லி நான் உன்னை புகழுவேன் இப்போதும் பிகேமோத்தை நீ கவனித்துப்பார் உன்னை உண்டாக்குனது போல அதையும் உண்டாக்கினேன் அது மாட்டை போல் புல்லை தின்னும் இதோ அதனுடைய பெலன் அதன் கிடுப்பிலும் அதன் வீரியம் அதன் வயிற்றின் நரம்புகளிலும் இருக்கிறது அது தன் வாலை கேதுரு மரத்தை போல் நீட்டுகிறது அதன் கிடுப்பு நரம்புகள் பின்னிக் கொண்டிருக்கிறது அதன் எலும்புகள் கெட்டியான வெண்கலத்தை போலவும் அதன் அஸ்திகள் இருப்பு கம்பிகளைப் போலவும் இருக்கிறது அது தேவனுடைய கிரியைகளில் பிரதானமான ஒரு கிரியை அதை உண்டாக்கினவர் அதற்கு ஒரு பட்டயத்தையும் கொடுத்தார் காட்டு மிருகங்கள் யாவும் விளையாடுகிற மலைகள் அதற்கு மேய்ச்சலை விளைவிக்கும் அது நிழலுள்ள செடிகளின் கீழும் நாணலின் மறைவிலும் உளையிலும் படுத்துக்கொள்ளும் தழைகளின் நிழல் அதை கவிந்து நதியின் அலறிகள் அதை சூழ்ந்து கொள்ளும் இதோ நதி புரண்டு வந்தாலும் அது பயந்தோடாது யோர்தான் நதி எத்தனை தண்ணீர் அதன் முகத்தில் மோதினாலும் அது அசையாமல் இருக்கும் அதன் கண்கள் பார்த்திருக்க அதை யார் பிடிக்கக்கூடும் மூக்கணாங் கயறு போட அதன் மூக்கை யார் குத்தக்கூடும் பைபிள்